துலாம் ராசிக்கார அன்பர்களை இது நாள் வரைக்கும் துலாம் ராசினுடைய வாழ்க்கை எப்படி எப்படி எல்லாம் போய் எப்படி எப்படி இல்லாம வந்திருக்கும் ஆனா உங்களை பத்தி உங்களுக்கே தெரியாத ஒரு விஷயமும் உங்களை பத்தி உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்கும் போது நீங்களே நினைப்பீங்க இதெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில நடந்திருக்கு இதெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கும் போதா சந்தோஷம் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்காக தானே காத்திருந்தேன் அப்படின்னு நீங்களே மகிழ்ச்சி அடைவீங்க நீங்க யாருன்றதையும் சொல்றேன் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போறதையும் நான் சொல்றேன் சரி நீங்க இன்னைக்கு வரைக்குமே இந்த துலாம் ராசிக்காரருடைய மனசுல நிறைய விதமான கவலைகள் என்பது இருக்குங்க முக்கியமா சொல்ல போனா துலாம் ராசிக்காரருடைய மனசுல முக்கியமா இருக்கக்கூடிய ஒரு கவலை நத்திருப்பாங்க தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு தனையே பிடிக்கல என்னுடைய குடும்பத்தார்களுக்கே நீ பிடிக்காம இருக்கிறாங்க அவங்க மேல நான் உயிருப்பிரான்னு அன்பு வச்சிருக்கேன் பாசம் வச்சிருக்கேன் அவங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்ய தயாரா இருக்கேன் ஆனா அவங்களுக்கு என்ன பிடிக்கலன்னு நினைக்கும் போது எனக்கு மனசு வலிக்கு சாமி நான் அவங்க கூட நெருக்கமாகணும்னு தான் நானும் முயற்சி பண்றேன் ஆனா அவங்க ஏன் என்ன தள்ளி தள்ளி போறாங்கன்னு எனக்கு தெரியல நானும் எந்த அளவுக்கு முடியுமோ அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யதான் பாக்க ஆனா அவங்களுக்கு ஏன் பிடிக்காம போச்சு இன்னை வரைக்கும் பிடிக்காம இருக்கின்ற ஒரு கவலை அது மட்டும் இல்லங்க இந்த துலாம் ராசினுடைய மனசுல இருக்கக்கூடிய இன்னொரு கேள்வி நான் கஷ்டப்பட்டு உழைச்சு சொந்தமா வீடு கட்டணும்னு முயற்சி பண்றேன் ஆனா சில நபர்கள் எந்தெந்தோ விஷயங்களை பண்ணி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் புரிஞ்சிடுறாங்களா சாமி அது ஏன் என்னால தடுக்கவே முடியலையே யாராவது ஒருத்தவங்க உதவின்னு கேட்கும்போது நான் கொடுத்துட்றேன் அப்படி இல்லை நான் என்னுடைய குடும்பத்தார்கள் ஏதாச்சும் ஒரு விஷயங்களை பண்ணி பண்ணி பணத்தை எல்லாத்தையுமே செலவு பண்ணிடுறாங்க சேர்த்து வைக்கக்கூடிய பணம் எல்லாமே எப்படி காணாம போகுதுன்னு எனக்கும் புரியல இப்போ என்னுடைய வாழ்க்கையில நான் என்ன செய்ய போறேன்னு எனக்கும் தெரியல அப்படின்னு பல விஷயங்கள்ல பல நேரங்கள்ல குழம்பி போய் தவிக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த துலாம்ராசிக்காரர்கள் முக்கியமான ஒரு விஷயம் இருக்குதுங்க இந்த துலாம்ராசியருடைய வாழ்க்கையில இன்னைய வரைக்கும் இவர்கள் ஒரு வேலையை செய்யறாங்க அப்படின்னா முழு ஈடுபாட்டோட செய்வாங்க இப்ப இருக்கக்கூடிய சில நபர்கள் இருப்பாங்க எப்படின்னா ஒரு விஷயத்த பண்ணும்போது நான் என்னப்பா இது கடமைக்குதான் பண்றோம் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் பண்ணும்போது கடமைக்காக தான் பண்ணுவாங்க அவங்க அதை புடிச்சுதான் பண்ண மாட்டாங்க கடமை வேலை இன்னைக்கு இந்த வேலை கொடுத்துருக்காங்க இந்த வேலையை நான் பண்றேன் அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி தான் பண்ணுவாங்க ஆனா இப்போ இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசிக்காரர்கள் வந்து அப்படி கிடையாதுங்க எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் தெரிஞ்ச ரொம்ப மனசுக்கு புடிச்சு நெருக்கமா வச்சுதாங்க செய்வாங்க யாருகிட்டையும் வேண்டாம் வெறுப்பாவும் பேச கூட மாட்டாங்க ஏன்னா எல்லாருமேலையுமே அத்தனை அன்பு பாசங்களும் இவர்களுக்கு அதிகம் தாங்க சொல்லணும் யாருகிட்டையும் இவங்க என்னைக்குமே விதந்தாபாதவும் பேச மாட்டாங்க மற்றவர்களை மதிக்கக்கூடிய நபராகவும் இருப்பார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இங்க நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா நான் தான் இவங்க இவங்க எல்லாத்துக்கும் ஹெட் என்ன என்ன மாரி இவங்க என்ன செஞ்சிட முடியும் அப்படின்னு திமுறலை ஆடுவாங்க ஆனா இவர்கள் அப்படி கிடையாது ரொம்ப நல்லவங்க மற்றவங்களுடைய மனசுக்கு புரிஞ்சுக்கிட்டு நடக்கக்கூடிய நபர்களும் இவர்கள் இவர்கள் பல விஷயங்கள்ல பல நேரங்கள்ல நல்லது செஞ்சாலும் சில நேரங்கள்ல சில விஷயங்கள்ல இவர்களை காயத்தையும் கஷ்டங்களையும் தான் கொடுக்க வைக்கிறாங்க இதற்கு தீர்வு இல்லைன்னு இவர்கள் தேடி பார்க்காத நாட்களே கிடையாது தேடி பார்த்தாலும் எந்த ஒரு விஷயத்திலும் மாற்றங்களும் ஏற்பட்டது கிடையாது நாளுக்கு நாள் துன்பம் வருகிறத மட்டும்தான் மிச்சம் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்களில் மாறப்போது இவர்களுடைய துலாம் ராசிக்காரர்களுக்கு முக்கியமாக அளவுக்கு வாழ்க்கை மாறுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப் போகிறார்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன என்பதை பற்றி தளர்த்தியாக இந்த ஒரு கதையில் பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பதிலும் இதுவரைக்கும் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற போதும் சேலை மறக்காமல் பண்ணிக்கணும் அப்போ தான் போடக்கூடிய அனைத்து தகவலும் உங்களுடைய விஷயம் கொண்டிருக்கும் முடிஞ்சளவுக்கு வீடியோவாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க இதற்கு முன்பு வரைக்கும் துலாம் ராசிக்காரர்கள் சில விஷயங்களை செய்யும் போது எடுத்தவங்க கவுண்ட் செஞ்சிருவாங்க இதை செய்யலாமா வேணாமா அப்படின்னு பல நபர்கள்ட்ட கேள்விகள் இருக்கும் இதை செஞ்சா இது நடக்கும் கரெக்டாக போய் இதை செய்வோம் அப்படின்னு செய்வாங்க ஒரு சில நபர்கள் ஆர்வ கோளாறுலாம் செய்வாங்க அது போலதாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் ஒரு சில விஷயங்கள் பண்ணும்போது தன்னை அறியாம ஆர்வ கோளாறுல சில விஷயங்களை பண்ணிடுவாங்க இவங்க அப்போ பண்ணும்போது அதனுடைய பின்வினைகளை பார்க்க மாட்டாங்க ஆனா பண்ணதுக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை பார்த்து பயப்பட ஆரம்பிப்பாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் இனிக்கு வரைக்குமே இவருடைய வாழ்க்கையில இதற்கு முன்பு செஞ்ச சில விஷயங்கள் இப்படிப்பட்டதாக இருந்திருக்கு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த துலாம் ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்த செய்ய போனாலும் சரி இல்ல செய்ய வந்தாலும் சரி அதை தெல்ல தெளிவான முறையில எப்படி செய்யணும் எந்த ஒரு விஷயத்த செய்யக்கூடாது அப்படின்றத முழு புரிதலோட சரியான முறையில செஞ்சு முடிப்பாங்க இதற்கு முன்பு இப்படிப்பட்ட புரிதலும் இல்லை இப்படிப்பட்ட விஷயம் செய்யும் போது ஒரு சில குழப்பங்களும் ஒரு சில பயமும் ஒரு சில விதமான மனசுக்குள்ள ஒரு சில எண்ணங்கள் இருந்துச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்களில அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு மாற்றங்கள் என்பது ஏற்படும் இவர்களுடைய வாழ்க்கை இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இனிக்கு வரைக்குமே குழந்தை இல்லாமலும் திருமணம் ஆகாமலும் சில நபர்கள் கஷ்டப்படுறாங்க அதாவது திருமணம் ஆகி குழந்தை இல்லாம கஷ்டப்படுறது இல்ல திருமணமே ஆகாம வயது மட்டும் அதிகமாய் கஷ்டப்படுதுன்னு இருக்காங்க இப்படிப்பட்ட இந்த துலாம்ராசினுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயத்துக்கு தீர்வாக அமைய போகுது இந்த நாட்கள்ன்னு சொல்லலாங்க அதாவது இவர்களுடைய வாழ்க்கையில குழந்தை இல்லாம எவ்வளவோ நாட்கள் கஷ்டப்பட்டு இருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட கஷ்டங்கள் என்பது முழுவதுமாக நீங்க போகுது அதாவது குழந்தை இல்லாமல் தவிச்ச இவர்களுடைய வாழ்க்கையில குழந்தை பாக்கியம் என்பது பெறுவார்கள் முக்கியமா திருமணத்துக்காக தேடி அழைஞ்சு கஷ்டப்பட்டு நொந்துகிட்டு இருக்காங்கல்ல அவர்களுடைய வாழ்க்கையிலையும் நிச்சயமா இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் காண முடியுங்க முடிஞ்ச அளவுக்கு இந்த துலாம் ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த புரிஞ்சு செய்வது நல்லது அடுத்தவர்கள் பேச்சுக்கட்டு இதை உடனே செய்யலாம் இதை உடனே செய்யலாம் அப்படின்றத தவிர்ப்பது நல்லது ஏன்னா இவர்களை வரைக்கும் மற்றவர்கள் மேல கொஞ்சம் நம்பிக்கைன்றது கொஞ்சம் அதிகமா வைப்பாங்க அப்படின்ற போது அவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்த கொஞ்சம் அதிகமாவே நம்பிடுவாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் இவங்க நம்புனதுக்கு அப்புறமா இவங்களுக்கு அதுல கிடைக்கக்கூடியது மிகப்பெரிய ஏமாற்றமாகவே இருக்குது அதனால இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த துலாம் ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த பண்றாங்க அப்படின்னா அதை செய்வதற்கு முன்பு சில மணி நேரங்கள் இல்ல சில நிமிஷங்களாவது யோசிச்சு பார்ப்பது ரொம்ப நல்ல விஷயங்க ஏன்னா ஒரு விஷயத்த நம்ம யோசிச்சு பார்த்துட்டு செஞ்சோம் அப்படின்னா அது சரியா இல்ல தப்பா செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு பல விஷயங்களுக்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும் ஆனா இந்த துலாம் ராசிக்காரர்கள் அப்படி செய்ய மாட்டாங்க ஏன்னா நம்பிக்கை இருக்குல்ல இவங்க நம்மளை ஏமாத்த மாட்டாங்கன்ற ஒரு ஒரு குருட்டுத்தனமான நம்பிக்கை இல்ல நம்பிக்கைன்னு வச்சு அதை செஞ்சிருவாங்க கடைசியில தான் இவங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துருக்கிறது அதனால இனி வரக்கூடிய காலங்களில் அப்படிப்பட்ட விஷயத்த செய்யாமல் தவிர்ப்பது ரொம்பவே நல்லதாகவே இருக்குங்க சரி இது மட்டும் இல்லை செய்வதுங்கிறது ரொம்ப கட்டாயமான ஒரு விஷயங்க நீங்க இந்த நேரங்களில் செலவை கொஞ்சம் அதிகமா செஞ்சீங்க அப்படின்ற போது திடீர்னு ஏற்படக்கூடிய சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பச்சாக்குறை ஏற்பதற்கான வாய்ப்புகள் செல்வ சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தல் வாங்கல் போன்ற விஷயங்கள்ல இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையாக மற்றவர்கள் மேல கண்மூடித்தனமான நம்பிக்கையை வச்சு நீங்க செய்யாம இருப்பதுங்க இதற்கு முன்பு வரைக்கும் இவர்கள் கண்மூடித்தனமான நம்பிக்கை கொஞ்சம் அதிகமா போய் வைப்பாங்க இப்படி வைக்கிறதுனால ஏற்படக்கூடிய விஷயம் இவர்களுக்கு தான் பிரச்சனையை முடிஞ்சிருக்கு அதனால இனி வரக்கூடிய கால நீங்க நம்பிக்கை வைப்பதும் இல்ல ஒரு விஷயத்த பண்ணுவதும் கண்முடித்தனமாக இருப்பது இல்லாம இருப்பது ரொம்ப நல்லது உங்களுடைய வாழ்க்கையில கொடுத்தல் வாங்கலையும் அது போலதான் அடுத்த அடுத்தவன் பணம் கேட்டாலும் சரி இல்ல கொடுத்தாலும் சரி யோசிச்சுட்டு கொடுப்பது வாங்குவதுன்றது ரொம்பவே நல்ல விஷயமா இருக்கும் அதையடுத்து ஒரு சில விளையாட்டு தன்மையினால இந்த துலாம்ராட்சியினுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் என்பது நிலைகள் இருக்கு ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள் அப்படிப்பட்ட விளையாட்டு தன்மையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்ணுன்ற போது நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளும் செய்யக்கூடிய விஷயமும் சரியான முறையில் செய்ய வேண்டும் என்பது கட்டாயமாக ஒரு விஷயமா இருக்கிறது அளவுக்கு நீங்க உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்க பாருங்க அப்படின்ற போது அவர்களும் உங்களுக்கு தேவையான மதிப்பையும் மரியாதையும் நிச்சயமா கொடுப்பாங்க அது இல்லைங்க நீங்க எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரி முழு முயற்சியோடு தான் செய்வீங்க அப்படி செய்யும் போது உங்கள் மேல தந்தைக்கு வைப்பதோடு மற்றவர்கள் மேலே கொஞ்சம் அதிகமான நம்பிக்கை வைப்பீங்க அப்படி இல்லாம உங்க மேல அதிகப்படி நம்பிக்கை வைங்க எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் சரி செஞ்சு முடிப்பீங்க தைரியமா செஞ்சு மாட்டலாம் அது மட்டும் இல்லைங்க வெளியூர் பயணங்கள்ல உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் முன்னேற்றமும் கிடைக்கும் முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எடுத்துக்கிட்ட முயற்சிகளில் முழுவதுமான வெற்றிகள் நீங்க பெறுவதற்கான காலங்களாக இனி வரக்கூடிய காலங்களில் துலாம் ராஜிக்காரர்கள் இருக்கும் நம்பிக்கையுடனும் முழுவதுமான தைரியத்துடனும் இருந்தாலே போதுங்க துலாம் ராஜிக்காரருக்கு மிகவும் ச அற்புதமான காலங்களாகவும் நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய காலங்களாகவும் இருக்கும் அதனால தைரியமா நீங்கள் செஞ்சு பாருங்கள் கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும் நம்பிக்கோடு வாருங்கள் நல்லது நடக்கும் நம்பிக்கோடு இருந்தால் நல்லது மட்டுமே நடக்கும் நன்றி வணக்கம்